நண்பர்களே, வென்றுகாட்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான T N P S C group four தேர்வுக்கான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. அறிவிப்பு நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மொத்தம் எத்தனை பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கான அறிவிப்பு இன்று வெளியாகியிருக்கிறது. என்னென்ன பணியிடங்கள் அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியும். குரூப் ஃபோர் அப்படின்னாவே என்னது, எல்லா துறையில் தமிழக அரசில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் இருக்கின்ற தட்டச்சர் மற்றும் இளநிலை உதவியாளர் மற்றும் சுருக்கெழுத்தர் ஆகிய பணிகளை உள்ளடங்கியிருக்கும் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு. சரியா? இந்த அறிவிப்பில் முக்கியமானதை மட்டும் நம்ம பார்க்கலாம். Important date and time, date of notification முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து பாருங்கள், last date and time for submission of online application இருபத்தி எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது நள்ளிரவு பன்னிரெண்டு மணி. எப்போ இறுதி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு பிப்ரவரி கடைசி நாள். அதுதான் வந்து அன்றைக்கி நள்ளிரவு வரைக்கும் இந்த அப்ளிகேஷனை ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணலாம். ரைட்டு. பன்னெண்டு அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நாலு மூணுலேருந்து ஆறு மூணு வரைக்குமான நேரம் ஒதுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் நம்மளோட விண்ணப்பத்தில் ஏதாவது நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம சரிபார்த்து இறுதி பண்ணிக்கலாம். அதற்கு பிறகு நம்ம விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம சரிபார்க்க முடியாது, திருத்தம் செய்ய முடியாது. சரியா? எப்போ தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமான ஒன்று, ஒம்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி தேர்வு நடக்குது. முற்பகல் ஒன்பதரை மணியிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் தேர்வு நடக்குது. அறிவிப்பு முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தேர்வு நாள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கிட்டத்தட்ட என்னென்ன இருக்குது, பிப்ரவரி முழுக்க இருக்குது, மார்ச் இருக்குது, ஏப்ரல் மாதம் இருக்குது, மே மாதம் இருக்குது. நான்கு மாதங்கள் முழுக்க படிப்பதற்கான கால அவகாசம் இருக்குது. நிறைய இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா மூணு மாதம் அந்த மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதிக நாட்களே விட்டுருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இடையில பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர்றதுனால ஒரு மாதம் வந்து தள்ளி வைத்திருக்கலாம். சரியா? ரைட்.
How to apply, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சு நீங்கள் ஃபஸ்ட் உள்ளே போனீங்கன்னா ஏற்கனவே உங்களோட விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தகவல்கள்லாம் வரும். அதை வச்சு நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். சரியா? அடுத்து என்ன இந்த நோட்டிஃபிகேஷனில் முக்கியமான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, போஸ்ட் அண்ட் வேகன்சிஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் விஏஓ இன்க்ளூட் ஆகிருக்கு இந்த எக்ஸாமில். லாஸ்ட் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா விஏஓ தனியாக இருந்துச்சு. அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்வுகளில் குரூப் ஃபோரில் விஏஓ தேர்வும் இணைந்து வெளியாகிட்டு இருக்கு. கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர், சுருக்கெழுத்தர், இதை உள்ளடக்கிய பதவிகளுக்கான தேர்வு தான் அது. பாருங்கள், Village administrative officer அதில் நூற்றி எட்டு வேக்கன்சிஸ் இருக்குது. ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை. அப்படியே பார்த்தீங்கன்னா Junior assistant, Typist எவ்வளோ கேட்குறாங்க பாருங்கள், ஆறா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பணியிடங்கள் Typist. அது இல்லாமல் ஒவ்வொரு துறைக்குமான தனித்தனியாக மூன்று, நான்கு, பதினைந்து, ஏழுன்னு சொல்லி டைப்பிஸ்ட்டும் சரி ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் சரி மார்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமான பதவிகள்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுருக்கெழுத்தர், Steno Typist நார்மல் கேட்டிருக்காங்க, கிரேடு த்ரீலேயும் கேட்டிருக்காங்க. சரியா? அது இல்லாமல் ஏனைய பணியிடங்கள் நிறைய இருக்குது. பிஏ போஸ்ட் இருக்குது, personal clerk to managing director, private secretary, junior executive, junior, அதெல்லாம் டைப்பிங்கில் கேட்டிருக்காங்க. Milk recorder, laboratory assistant, bill collector, senior, இதெல்லாம் அறுபத்தாறு, நாற்பத்தொம்போது அந்த மாதிரியான இரட்டை இலக்கங்களில் இந்த மாதிரி பதவிகள்லாம் இருக்குது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு எந்த பதவி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பதவிக்கான எண்களை நீங்கள் கொடுத்துருக்கிற எண்களுக்குள்ளே நம்மளும் என்ன பண்ணணும்னா அதுக்கு கொஞ்சம் முயற்சித்து படிச்சிங்கன்னா அந்த பதவியை நம்மளுக்கு பிடிச்சிடலாம். சில பேர் எனக்கு Junior assistant பிடிக்கலைங்க, நான் பில் கலெக்டர் ஆகலாம்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அறுபத்தி ஆறு காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த அறுபத்தாறுக்கு நீங்கள் தகுதியாக்கிக்கிட்டு நீங்கள் தேர்வு எழுதுனீங்கன்னா அந்த பதவியே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் ஃபாரஸ்ட்டில் ஒர்க் பண்ண விருப்பப்படுவாங்க. இங்கே இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா ஃபாரஸ்ட் கார்டு, அந்த போஸ்ட் நான் போகிறேன் அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒரு வேக்கன்சிஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரியா? இது எல்லாமே உள்ளடக்கியது தான் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்கள். சரியா? அடுத்து பாருங்கள், முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இது எல்லாத்துக்கும் தெரியும், புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம ஒரு தடவை சொல்லிடலாம். பார்ட் ஏ, பார்ட் பி என்று இரண்டு பிரிவுகளாக தேர்வுகள் நடக்கும். பார்ட் ஏ அதாவது பகுதி ஒன்றில் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுதான் பொதுத்தமிழும் சரி தமிழ் நூறு மதிப்பெண்களுக்கு முழுக்க இருக்கும். சரியா? அந்த நூறில் நீங்கள் நல்லா படித்து அதில் தேர்வாயிட்டாவே நீங்கள் அடுத்ததுக்கு நீங்கள் மதிப்பெண்கள் உங்களுக்கு கூடுதலாகவும் கிடைக்கும். நீங்கள் அடுத்த பொது அறிவுக்கு நீங்கள் தகுதியான நபராக கருதப்படுவீங்க. சரியா? அடுத்தது general studies and aptitude and mental ability test, அதாவது கணிதம் மற்றும் பொது அறிவு, பொது அறிவியல். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு மதிப்பெண்களுக்கு நூறு வினாக்களுக்கு கேட்கப்படும். என்ன, ஜென்ரல் ஸ்டடீஸில் எழுபத்தைந்து வினாக்கள் கேட்கப்படும். ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து வினாக்கள், மொத்தம் இரநூறு வினாக்கள் கேட்கப்படும். ஃபஸ்ட் பார்ட்டில் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள், இரண்டாவது பார்ட்டில் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள், மொத்தம் முந்நூறு மதிப்பெண்களுக்கு கேட்கப்படும். மூன்று மணி நேரம் இந்த தேர்வினை எழுத கால நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு. ஆனால் எல்லாருமே தேர்வு எழுதுகிற எல்லாருமே தொண்ணூறை தாண்டி தான் இருப்பாங்க இல்லையா? அப்போ நம்மளை நிர்ணயிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பை கட் ஆஃப். அதனால் எவ்வளோ மதிப்பெண்களை நாம் எடுக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்படும். சரியா? அடுத்தது என்னங்க முக்கிய தகவல் இந்த நோட்டிஃபிகேஷனில்? ஏஜ் லிமிட். எல்லாமே அடிக்கடி கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட். ஏன்னா இப்போ காலேஜ் ஃபஸ்ட் இயர் போயிட்டு இருக்கிறவங்க எல்லாமே டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? இன்றைக்கி படிச்சுட்டு இருக்கிற அந்த ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எலிஜிபிலிட்டி ஏஜில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறாவது வருடம் ஜூன் மாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். என்னென்னா கிராம நிர்வ நிர்வாக அலுவலர் பதவியை தவிர ஏனைய பதவிகளுக்கு அவங்க வந்து ஜூன் இரண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி பிறந்திருந்தால் விண்ணப்பிக்கலாம். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு வயது பூர்த்தியாகியிருக்கணும். அதே நீங்கள் விஏஓ தேர்வுக்கு நான் விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னா இரண்டாயிரத்தி மூணு ஜூன் மாதத்தில் ஜூன் மாதத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தால் கிராம நிர்வாக அலுவலர் பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இன்னும் கூடுதல் த தகவல் வேணும்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லாத்துக்குமே ஏஜ் லிமிட்டு, வயது தளர்வு என்னென்ன அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் வேறு என்ன முக்கியமான தகவல்கள்? குவாலிஃபிகேஷன் பொதுவாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் அப்படின்னாவே ஆரம்ப கல்வி, அதாவது அடிப்படை கல்வியான பத்தாம் வகுப்பு தகுதியாக இருக்குது. ஆனால் சில பதவிகளுக்கு இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு பாருங்கள், Junior assistant Tamil Nadu water supply and drainage போர்டில் டிகிரியை கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஓரிரு பதவிகளுக்கு கல்வி தகுதிகள் மாறுபடலாம். அதை நீங்கள் notification பார்த்து செக் பண்ணிக்கங்க. வேறு முக்கியமான தகவல் என்ன? அவ்வளோதான் நம்மளுக்கு முக்கியமான தகவல்கள். குவாலிஃபிகேஷன்லாம் செக் பண்ணி பார்த்துங்க. டேட் பார்த்துட்டோம். மொத்தம் பதவி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் இருக்குது. என்னென்ன பதவிகள் இருக்குது? கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர், இன்னும் சில துறைகளில் இருக்கக்கூடிய பிற பதவிகள் என்னென்ன, மில்க் ரெக்கார்டர் சொன்னோம் இல்லையா, லேபரேட்டரி அசிஸ்டண்ட்டு, Bill Collector உள்ளிட்ட பல பதவிகள் உள்ளடக்கியது ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள். சரியா? இந்த ஆறாயிரம் என்பது வந்து மிகப்பெரிய ஒரு தொகையாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியான கால்ஃபர்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இது கம்மி. இதில் குரூப் ஃபோர்னாவே பார்த்தீங்கன்னா நில அளவைத்துறையில் இருக்கக்கூடிய வ வரைவாளர், அடுத்தது பார்த்திங்கன்னா நில அளவர், சர்வேயர்ஸ், இதெல்லாம் ஏற்கனவே நான் குரூப் ஃபோரில் இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டெக்னிக்கல் பதவிகளாக மாற்றம் செய்யப்பட்டு அதுக்கு தனித்தேர்வு நடக்க ஆரம்பிச்சிருச்சு போன வருடத்திலிருந்து. என்னது நில அளவரும் டிராஃப்ட்ஸ்மேனும். அதனால் அது நீங்களாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலி பணியிடங்கள் தான். நல்ல நம்ம தேர்வுக்கு தயாரானோம்னா இந்த ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலில் நீங்களும் ஒருவர். நன்றி நண்பர்களே, தேர்வுக்கு படிக்க தயாராகுங்க. இந்த வருடத்தில் அரசு பணிக்கு நீங்கள் அமரலாம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.